இல்லைண்ணா, இந்த வீடியோ நம்ம அப்லோட் போகிறேண்ணே. அண்ணா கிருஷ்ணா அண்ணா வராங்க வராங்க வந்துட்டு இருக்காங்க.
வராங்களா வராங்களா வராங்களா?
வந்து உங்களுக்கு சமைச்சு கிருஷ்ணனுக்கு ஒரு ஸ்பான்சருக்கு என்ன சமைக்க கூப்பிட்டுருந்தாரு. அண்ணா உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்காண்ணே?
சொல்லுங்க. எல்லாமே பிடிச்சிருக்குண்ணா. அதுலயும் ஸ்பெஷலா என்ன சொல்றேன், அரோமா அரோமாங்கிறீங்களா? அந்த அரோமானா என்ன, அது கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன். ஏன்னா அவங்களும் தெரியும், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மக்களும் தெரிஞ்சுக்கலாமே.
ஆமாண்ணே, அதுதானே. ஆ சரிண்ணா. அதாவது பிரியாணியில் அந்த பிரியாணி வாசனை, அந்த அரோமா தானே சாப்பிடவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எந்த அளவுக்கு மசாலா வதங்கி வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும்ண்ணே. அதாவதுண்ணே வெங்காயம் வதங்கும் போதும் பிரிஞ்சு வரும், இஞ்சி பூண்டு வதங்கும் போதும் பிரிஞ்சு வரும், தண்ணி ஊற்றினாலும் வரும், கறிப்பட்ட பிறகு வரும்ண்ணே. நீங்கள் ரைஸு இதில் கடைசியாக தம் போடும் போதும் மேலே ஆயில் தானே வந்து நிற்கும். அந்த மாதிரி வந்தாலே பிரியாணிக்கு நல்ல வாசனை, அரோமா சூப்பராக இருக்குண்ணே. நண்டுசேகரண்ணே, நம்ம தொடர்ந்து செஞ்சுன்னுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். சரிங்களாண்ணே?
கண்டிப்பாக
சொல்லுங்க கிருஷ்ணண்ணே.
இது நமக்கு வந்து நம்ம சமைக்கிறது டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்கு. அதை பேசுற ஸ்டைல் வந்து என்ன சொல்லாங்க, எல்லாம் குரல் நல்லா இருக்குன்னா நல்லா பேசுவீங்க. அதை தாண்டி அருமையா சொல்றீங்க. நீங்க சொல்ற விதமே சாப்பிடுற மாதிரி இருக்கு.
சரிண்ணா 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 சரிண்ணா. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைண்ணே,
வருது.
கண்டிப்பா மேலே வந்து
சூப்பரா. அதுக்கப்புறம் சிக்கன் போட்ட பிறகுண்ணே திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும்ண்ணே. அது
சிக்கன் போட்ட பிறகு எண்ணெயும் சிக்கன்ல இருக்க கொழுப்பு மேலே எண்ணெய் மேலே வரும்.
ஆமாண்ணா. இந்த ஸ்பான்சர் வந்து அமுதா அம்மாவுக்காக வெளிநாட்டுல தான் அவங்க பசங்க செய்ய சொல்லியிருக்காங்கண்ணே. 2-3 நாளாக என்னை வர சொன்னீங்க, எனக்கு வேலை இருக்குண்ணா. இன்னைக்கு நான் உங்களுக்காகவும் நீங்கள் எனக்காகவும் காத்திருந்து.
இல்ல, இன்னொரு விஷயம், முக்கியமான சில விஷயம் நான் சொல்லிடுறேன்.
சார்
என்ன விஷயம்னா, நமக்கு வந்து பிரியாணி வந்து ஒரு 50 கிலோ 100 கிலோ செய்ய தெரியாது.
சரிண்ணா சரிண்ணா
ஒரு நம்ம 100 பேர், ஒரு 5 பேருக்கு செய்யலாம், 10 பேருக்கு செய்யலாம், சின்ன சின்ன ஒரு வீட்டுக்கு தேவையான உணவு செய்யலாம்.
சரிண்ணா
ஒரு 100 பேருக்கு செய்யணும்னா கண்டிப்பா என்னால முடியாது. சும்மா பெருமைக்கு நாங்களும் செய்வோம், அந்த வேலையெல்லாம் வேலையாகாது. அதனால நிறைய பேர் செய்யறாங்க. என் கூட வீரப்பனம் செய்யறாரு. இருந்தாலும் ஆனா உங்க கையால KUTTY BIRYANI STORE கையால செஞ்சு சாப்பிட்டா அது சுவையே சுவை. பிரியாணி ரொம்ப பிடிக்கும். மெயின் அவங்களும் கூட நம்மளும் சாப்பிடுவோம்ல சேர்த்து.
சரிண்ணா சரிண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அதனாலதான் உங்களை வர வைப்போம்.
சரிண்ணா சரிண்ணா. நான் வளர்ந்து வரும் மாஸ்டருக்காக வீடியோ போடுறேண்ணே. ஒவ்வொரு விஷயமும் துல்லியமாக அனுபவமாக நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த உழைப்பை சொல்லித்தரேண்ணே, பார்த்து புரிஞ்சுப்பாங்களண்ணே.
கண்டிப்பா என்னண்ணே தெளிவா புரிய வைக்கிறீங்க.
ஓகே.